சிவாய நம. KTS நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்த கோவிலும் சிவபெருமான் ஏன் தாழம்பூ அணிவதில்லை அப்படின்றத பத்தியும் நாம இந்த பதிவுல பார்க்கலாம். திருவாரூர் மாவட்டத்தில் ஹரித்வார மங்களம் அப்படின்ற ஊர்ல இந்த கோவில். இதில் வீற்றிருப்பவரை பாதாளேஸ்வரர் அப்படின்னு நாம சொல்றோம். என்னதுன்னு பார்த்தா இந்த கோவிலுடைய விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து வழிபடும் போது மாணவர்களுக்கு நல்ல கல்வி அறிவு கிடைக்கும். பில்லி சூனியம் இது போன்றதெல்லாம் வந்து நம்மளை விட்டு ஓடி போயிடும். சரி, இப்போ ஏன் வந்து மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்தாரு, ஒரு தொலை போட்டிருக்கிறாரு, இந்த கோவில்ல இன்றும் அந்த தொலை இருக்குது, இதெல்லாம் ஏன் எதுக்கு அப்படின்றத பத்தி நாம இப்போ பார்க்கலாம். ஒரு சமயம் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு போட்டி வந்துச்சாம். அப்போ அவங்க ரெண்டு பேர்லயும் யார் பெரியவங்க அப்படின்றத நினைச்சு ஒரு போட்டி வச்சாங்களாம். ரெண்டு பேருமே பெரிய ஆள் இல்லைங்களா, மகாவிஷ்ணுவும் சரி பிரம்மாவும் சரி. அவங்க ரெண்டு பேருக்குமே போட்டி நடக்கும் பொழுது அப்போ நடுவுல வந்து ஈஸ்வரன் சொன்னாராம், சரி இந்த போட்டிக்கு என்ன இதுன்னு பார்த்தாக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் என்னுடைய தலைமுடியையும் என்னுடைய பாதத்தையும் ரெண்டுத்துல எதையாவது ஒண்ண யார் முதல்ல பாக்குறாங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னுட்டு எம்பெருமான் ஈசன் சொல்றாராம். சரின்னுட்டு மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூலோகத்திலிருந்து பாதாள லோகத்துக்கு போறாராம், பூமிக்கு கீழே போறாராம். அப்போ இவர் வந்து பிரம்மா என்ன பண்ணாராம், இது ஈசனுடைய தலைமுடிய பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அன்னப்பறவை உருவெடுத்து சிவனின் ஜடாமுடிய தேடிட்டு போறாராம். பிரம்மா இந்த பக்கம் மேல் நோக்கி போகவும் மகாவிஷ்ணு பாதத்தை தேடியும் ரெண்டு பேரும் புறப்பட்டு போறாங்களாம். அப்போ போய்கொண்டு இருக்கும் பொழுது சிவபெருமான் தலையில இருந்த தாழம்பு, சிவபெருமான் முதல்ல தாழம்புலாம் வச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா தான் இப்போ சிவ பூஜைக்கு தாழம்பூ எடுத்துக்கிறது கிடையாது. யாருமே சிவன் கோயில்ல தாழம்பூ வைக்க மாட்டாங்க ஈசனுக்கு. ஏன் கேட்டீங்கன்னா, அப்போ இந்த கதையிலிருந்து தெரியும். அப்போ இவர் பிரம்மா தேடிட்டு போனாரு இல்லைங்களா, அப்போ எம்பெருமான் ஈசன் வந்து தாழம்பூ தலையில சூடிட்டு இருந்தாரு. அது என்ன பண்ணுச்சா, அந்த தாழம்பூ கீழே விழுந்துருச்சான். கீழே விழுந்த உடனே இவர் பிரம்மா என்ன நினைச்சுக்கிட்டாரு, முடின்னு நினைச்சிட்டு வந்துட்டு எம்பெருமான் ஈசன் கிட்ட சொல்றாராம், நான் உங்களுடைய தலைமுடிய பார்த்தேன் அப்படின்னுட்டு சொல்றாராம். எம்பெருமான் ஈசனு அவருக்கு தெரியாதா? பார்த்தாங்களா பார்க்கலையான்றது எதுவுமே தெரியாது ஈசனுக்கு. பிரம்மா வந்து அவர்கிட்ட நான் பார்த்தேன்னு சொல்லிட்டாராம். தாழம்பு கீழே விழுந்ததை வச்சுட்டு அவர் முடிய பார்க்கவே இல்லை. எம்பெருமான் ஈசனுடைய ஜடாமுடிய பார்க்கவே இல்லை. பார்க்காமலே என்ன சொல்லி இருக்கிறாரு? நான் உங்கள் முடியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். அதுக்கு தாழம்பூவும் சாட்சி சொல்லிச்சான். ஆமா பிரம்மா பார்த்தாரு அப்படின்னு தாழம்பூவும் சாட்சி சொல்லிச்சான். அதுக்கப்புறமா மகாவிஷ்ணு வந்து போய் பார்த்துட்டு, ஐயனே என்னால் உங்களுடைய பாதத்தை பார்க்க முடியவில்லை அப்படின்னுட்டு மகாவிஷ்ணு உண்மையை ஒத்துக்கிட்டாராம். இவங்க ரெண்டு பேரும் பொய் சொன்னாங்க இல்லையா, பிரம்மாவும் தாழம்பூவும். அதனால பிரம்மாவுக்கும் தாழம்பூவுக்கும் தாழம்பூவை எந்த கோவில்லையும் ஏத்துக்கிறது கிடையாது சிவ பூஜைக்கும். அதே போல பிரம்மாவுக்கும் கோயில் கிடையாது, பிரம்மாவை யாரும் வணங்குறதும் கிடையாது. இந்த மாதிரி சிவன் வந்து சாபமிட்டாராம் பிரம்மாவுக்கு தாழம்பூவுக்கும். அதனாலதான் சிவ பூஜைக்கு தாழம்பூ யாருமே வைக்கிறது கிடையாது, பொய் சாட்சி தாழம்பூ சொன்னதுனால. ஆனா மகாவிஷ்ணு உண்மையை ஒத்துக்கிட்டார், என்னால் உங்கள் பாதத்தை பார்க்க முடியவில்லை. அதனால இவங்க ரெண்டு பேர்ல யார் சிறந்தவங்கன்னு பார்த்தா மகாவிஷ்ணு தான் சிறந்தவர். அப்போ மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுக்கும் பொழுது தொலை போட்டுட்டு தானே கீழே போக முடியும். அந்த துளையை போட்ட இடத்துல தான் இந்த கோவில் இருக்கிறது. அதனால தான் இந்த கோவிலுக்கு ஹரித்வார மங்களம் அப்படின்ற பெயர். ஹரி என்றால் மகாவிஷ்ணு, துவாரம் என்றால் துளை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. அதனாலதான் இதற்கு பெயர் ஹரித்வார மங்களம் அப்படின்ற பெயர் வந்தது. வடக்குல இருக்கக்கூடிய ஹரித்வாருக்கு போற புண்ணியத்தை இந்த கோவிலுக்கு போனாலே நாம அடையலாம் அப்படின்றது இந்த கோவிலுடைய ஐதீகம். இது வந்து அந்த அளவுக்கு பழமை வாய்ந்த கோவில். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய அம்பாள் பெயர் அலங்காரவல்லி என்றும், திருநாவுக்கரசரும் ஞானசம்பந்தரும் தேவார பாடலில் பதிகம் பெற்ற ஸ்தலம் இது அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரால இந்த ஸ்தலத்துக்கு அந்த அளவுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் வந்து பாடினதுனாலதான் இந்த ஸ்தலம்லாம் வந்து புகழ்பெற்ற ஸ்தலமாக விளங்குகிறது. இன்றைக்கும் இந்த கோவில் எல்லாம் ரொம்ப பழமை வாய்ந்த கோவிலாக இருக்கிறது.
இதுல போய் இறைவனை வழிபட்டால் நவக்கிரக தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகுதுன்னுட்டு சொல்றாங்க. இந்த கோயிலை நாம திருவாரூர் மாவட்டத்துக்கு போகும்பொழுது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஸ்தலம். ஏன்னா எம்பெருமான் ஈசன் இருக்கிறார் இல்லைங்களா? இது எவ்வளவு பழமை வாய்ந்த ஸ்தலம், எவ்வளவு புகழ்பெற்ற ஸ்தலம் என்பது இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம அங்க போகும்பொழுது கண்டிப்பாக இந்த ஸ்தலத்தை பார்த்து பயன்பெறுவோமாக என்று கூறி இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.